வணக்கம், என் பேர் ஆலா. நான் புதுச்சேரி வைகறை இயற்கை ஆய்வியல் வச்சுருக்கோம், ஆய்வியல் மையம் வச்சுருக்கோம். அதன் மூலமாக மக்களுக்கு இயற்கையான உணவுப் பொருள்கள், இயற்கை மூலிகை, சிறுவர்களுக்கான விளையாட்டு, பாரம்பரிய வழக்கொழிந்த விளையாட்டுகளை கொண்டு போகிறோம். நம்மை சுற்றி இருக்கிற வளங்களை அழித்து வணிக நிறுவனங்கள் அவர்கள் பொருள்களை வாங்குவதற்கான சூழலை ஏற்படுத்தி விட்டார்கள். அதே போன்று சிறுவர்களும் கைபேசியில் தொலைக்காட்சியில் தொலைந்து விடுகிறார்கள். ஆகவே இந்த தமிழ் சமுதாயத்தை மீட்டு எடுப்பதற்காக நாங்கள் ஒவ்வொரு வேலையிலும் திட்டமிட்டு மிக சரியாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இது வந்து மூங்கில் பிரஷ்ஷு, மூங்கில் பல் குச்சி, பிளாஸ்டிக்கிலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும். பிளாஸ்டிக்கை தேய்ச்சி ஈறு போன்ற அந்த இடைவெளிகளை உருவாக்கி நம்ம நிரந்தர நோயாளியை ஆக்கிவிடுகிறார்கள். அதிலிருந்து விடுதலை பெறுவதற்காக இந்த மூங்கில் பல்குச்சியை அணியப்படுத்தியிருக்கிறோம். அதே போன்று பல்பொடி, நம்ம பேஸ்ட் வந்து பாய்சன் சொல்கிறோம், அதில் ஹான்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம நாள் முழுக்க இந்த வாயு ப்ரெஷ் வச்சுக்கிறோன்னு சொல்லிட்டு மென்தால் போன்ற நிறைய கெமிக்கல் இருக்குது. அதிலிருந்து தவிர்த்து நம்ம இயற்கையான பல் பொடி அணியப்படுத்திருக்கோம். இதில் வேப்பம்பட்டை, வேலம்பட்டை, ஆலம் விழுது, இந்த மாதிரி நிறைய மூலிகைகளை இணைச்சி இந்த பல்பொடி வச்சுக்கிறோம். இதில் பக்க விளைவு கிடையாது. இதிலிருந்து கொஞ்சம் உடலுக்கு போனால் கூட உணவு பாதையில் எந்த சிக்கலும் இருக்காது. இது போன்ற நிறைய பொருட்களை நாங்கள் செய்துட்ருக்கோம். அதில் குளியல் பொடி, இயற்கையான குளியல் பொடி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பனங்கிழங்கு மாவு. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது தேநீர், இயற்கையான நம்ம டஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தேநீரில் நம்ம தலையில் கட்டி குப்பைகளை நம்ம பணம் வாங்கிக்கிறாங்க. அதனால் எந்த பயனும் இல்லை. இந்த மூலிகையில் நாங்கள் இயற்கை தேநீர் பொடி 10 வகையான இயற்கை மூலிகையிலேருந்து தேநீர் பொடி அணியப்படுத்திருக்கோம். நம்ம விரும்பும் போது குடிச்சிக்கலாம். ஆனால் இது வந்து தலைவலி, மயக்கம் அது மாதிரி எதுவும் வராது. இது வந்து குளியல் பஞ்சு, வெட்டிவேர் குளியல் பஞ்சு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா சுகருக்கு சொல்லக்கூடிய நாவல் கொட்டை பொடி. இது மாதிரி நிறைய பொருள்களை நாங்கள் இங்கே அணியப்படுத்திருக்கோம். சிறுவர்களுக்கும் பாரம்பரிய விளையாட்டு பொருள்களையும் கோழி குண்டு, பம்பரம், அது மாதிரி நிறைய பொருள்களை இங்கே அணியப்படுத்திருக்கோம். வாய்ப்புக்கு நன்றி. நாங்கள் புதுச்சேரி, என் பேர் ஆலா, வைகறை இயற்கை ஆய்வியல் மையம் வச்சுருக்கோம். என்னுடைய தொடர்பு எண் 9886120361. நன்றி.